ஹலோ காய்ஸ், வணக்கம் and welcome back to the Filmopathy YouTube channel. Thalapathy Vijay, Trisha, Prakash Raj அவர் நடிப்பில் 2004வது வருஷத்தில் ரிலீஸ் ஆன படம் தான் கில்லி. இந்த படம் என்னதான் ஒரு தெலுங்கு ரீமேக் படமா இருந்தாலும் ஒக்கடு படத்தோட ஸ்கிரீன் பிளேயும் மேக்கிங்கும் பல மடங்கு இந்த கில்லி படத்தில் நல்லா பண்ணியிருந்ததுனால தமிழ் சினிமாவுக்கே மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமா இந்த கில்லி படம் அமைஞ்சது. வெறும் தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லைங்க, தளபதி விஜய் அவர்களுக்கே இந்த படம் ஒரு திருப்பு முனையா அமைஞ்சது. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ரஜினிகாந்த் அவர்களோட படையப்ப படம் தான் 45 கோடி ரூபாய் வரை கலெக்ட் பண்ணி தமிழ் சினிமாவிலே அதிக வசூல் செஞ்ச படமா ரூல் பண்ணிட்டு இருந்தது. ஆனா கில்லி ரிலீஸ்க்கு அப்புறம் எல்லா ரெக்கார்ட்ஸையும் அடிச்சு துவம்சம் பண்ணிச்சு இந்த படம். வேர்ல்டு வைடா 57 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் பண்ணி மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட் ஆச்சு. ஸோ மறுபடியும் இந்த கில்லி படத்தை வேர்ல்டு வைடா ரீ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்த எந்த ரீ ரிலீஸ் படத்துக்குமே கிடைக்காத ஒரு வரவேற்பு இந்த கில்லி படத்துக்கு மிகப்பெரிய லெவலில் கிடைச்சிருக்கு. வெறும் விஜய் ஃபேன்ஸ் மட்டும் இல்லைங்க, ஃபேமிலி ஃபேமிலியா வந்து இந்த படத்தை ரொம்பவே கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்போ ரீ ரிலீஸ் ஆயிருக்கு இந்த கில்லி படம். முதல் நாளே வேர்ல்டு வைட் 12 கோடி ரூபாய்க்கு மேல வசூல் பண்ணி மிகப்பெரிய சாதனை ஒன்று படைச்சிருக்கு. தமிழ்நாட்டில் மட்டுமே 7.5 கோடி ரூபாய் வரைக்கும் இந்த படம் டே ஒன்ல கலெக்ட் பண்ணிருக்கு. இதுக்கு முன்னாடி ரீ ரிலீஸ் ஆன ரஜினி அவர்களோட பாபா படமே ஒரு வாரத்துக்கே வெறும் 6 கோடி ரூபாய் தான் வசூல் பண்ணுச்சு. அது வேர்ல்டு வைடா. இந்த கில்லி படத்துக்கு இதே நிலைமை கண்டினியூ ஆகிட்டு இருந்ததுன்னா ரெண்டாவது முறை 50 கோடி அடிக்க அதிக வாய்ப்பு இருக்கு.